ஓம் நமச்சிவாய. என் அன்பு குழந்தையே, உன்னை பாராட்ட வார்த்தைகளே இல்லை. நீ இப்போதெல்லாம் எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் மிக தெளிவாக சிந்தித்து செயல்படுகின்றாய். கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு தானாகவே சென்று உதவி செய்கின்றாய். உன்னை நம்பும் அனைவருக்கும் உண்மையாக இருக்கின்றாய். பசி என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் உன்னால் முடிந்தவரை உணவு தருகின்றாய். தன் கவலைகளை சொல்பவர்களுக்கு ஒரு அன்னை போல ஆறுதல் சொல்லி அரவணைக்கின்றாய். என் செல்வமே, தீய வழியில் நடப்பவர்களை ஒரு ஆசானாக கண்டித்து நல்வழிப்படுத்துகின்றாய். ஏதேனும் தவறாக தெரிந்தால் கொஞ்சமும் தயங்காமல் தட்டி கேட்கின்றாய். உன் குடும்பத்திற்காக உடலை வருத்தி உழைக்கின்றாய். இந்த வயதிலேயே ஒரு பொறுப்புள்ள மனிதனாக வாழ்கின்றாய். உனக்கு ஏற்படும் துன்பங்களையும் வலிகளையும் உனக்குள்ளே மறைத்துக் கொள்கின்றாய். உன்னுடைய கடமையை ஒருபோதும் மறக்காமலும் உன் பாரத்தை மற்றவர்கள் மீது திணிக்காமலும் தானாகவே சமாளிக்கின்றாய். என் தங்கமே, இது மட்டும் இல்லை, இன்னும் உன்னிடம் அதிகமான நற்பண்புகளை பார்க்கின்றேன். உன் தன்னலமற்ற செயலை கண்டு நானே வியந்து போனேன். மனதளவில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் வாழும் உன்னை நினைத்து நான் மிகவும் மகிழ்ந்து போகின்றேன். யார் எங்கு தேடினாலும் கிடைக்காத அற்புதமான பொக்கிஷம் நீ. உனக்கு எவ்வளவு வறுமை நிலை வந்தாலும் யாரையும் எதிர்பார்க்காமல் அடுத்தவரிடம் கையேந்தாமல் சுயமாக சொந்த காலில் நிற்கும் உன் தன்னம்பிக்கையை பார்க்கும் போதும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் துணிந்து எதிர்கொள்ளும் போதும் நீ மதிக்கத்தக்கவனாக மாறுகின்றாய். இனி உன் வாழ்வில் இதை போல தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இனி நீ செய்யும் செயல்கள் அனைத்திற்கும் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் எப்போதும் இருப்பேன். ஓம் நமச்சிவாய.